வணக்கம் என் அன்பு நேயர்களே, மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்ச்சி மூலம் உங்களோடு இணைவதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. இது KelvigalAayiram நேரம். கேள்விகளால் நமது பகுத்தறிவையும் பட்டறிவையும் புதுக்கிக் கொள்கிற நேரம். கடந்த சில நாட்களாக நாம் பழங்கணக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம், உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க போகிற பழங்கணக்கு மோடியின் ஐந்தாண்டு கால ஆட்சி அமுதமா விஷமா? இதுதான் இன்றைய விவாதத்திற்கான தலைப்பு. அதற்கு முன்னால் சில செய்திகளை உங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். உத்தரப்பிரதேசத்திலிருந்து ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் சொல்லுகிறார், இந்த தேர்தலில், இந்த மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தால் இனி இந்தியாவில் தேர்தலே இருக்காது என்கிறார் ஒருவர். இன்றைக்கு கூட முன்னாள் பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் செய்தியாளர்களை சந்தித்திருக்கிறார்கள். அதிலும் மத்திய அரசு மீது அவர்கள் பகிரங்கமாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்கள். இந்த தலைப்புக்கு மாறாக இன்னொரு செய்தியை, என் மனது வலித்த செய்தியை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும். திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு பரப்புரையில் பேசும்போது, வாக்குச்சாவடியில் யார் இருப்பார்கள் என்று உங்களுக்கு தெரியும், என்ன செய்யணும்னு உங்களுக்கு தெரியும் என்று மறைமுகமாக சில செய்திகளை சொல்கிறார். அதை புரிந்து கொண்டு தொண்டர்கள் ஆரவாரிக்கிறார்கள். இது ஒரு மோசமான பாதைக்கு வழிவகுக்கும் என்றே பலரும் கருதுகிறார்கள். எனவேதான் இதை நான் குறிப்பிட்டு சொன்னேன். இனி இன்றைய குறள், தலைப்புக்கு ஏற்ற குறள், அல்லல் பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை. தவறான ஆட்சியால் துன்பப்பட்டு துன்பம் பொறுக்காத குடிமக்கள் சிந்திய கண்ணீர்தான் ஆட்சியாளரின் செல்வத்தை அல்லது ஆட்சியை அழிக்கும் ஆயுதம். என்ன பொருத்தமான குறள்! 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இனி வரப்போகிற நிகழ்வுகள் எல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு எழுதியிருக்கிற ஒரு அற்புதமான குறள், இன்றைக்கும் பொருந்துகிற குறள். இதை அடிவற்றித்தான் நாம் இன்றைக்கு விவாதிக்க இருக்கிறோம். விவாத களத்தில் நம்மோடு மூன்று விருந்தினர்கள் இணைகிறார்கள். அவர்களை அறிமுகம் செய்கிற நேரம் இது. திரு லெனின் அவர்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர், அவரை அன்போடு வரவேற்கிறேன். வணக்கம். திரு இதாயதுல்லா காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்தவர், அவரையும் அன்போடு வரவேற்கிறேன். திரு ஷியாம் அவர்கள் மூத்த பத்திரிகையாளர், அவரையும் அன்போடு வரவேற்கிறேன். வணக்கம் திரு ஷியாம். அவங்க ரெண்டு பேரும் அரசியல் இயக்கங்களை சேர்ந்தவங்க. நீங்கள் ஒரு பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர்.
மோடியின் 5 ஆண்டு கால ஆட்சி விஷமா அமுதமா? நேரடியான கேள்வி. ஏன் உங்களுடைய பதிலுக்கு ஏன்னு விளக்கம் சொல்லணும். நீங்கள்
ஆலகால விஷம் என்று தான் நான் நினைக்கிறேன்.
விஷம் இல்லை.
ஆலகால விஷம். என்ன காரணம் என்றால், மோடியின் ஆரம்பகட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டனவா என்பது நான் பத்திரிகையாளனாக வைக்கிற கேள்வி.
ம் ம் ம்
முக்கியமான 3 வாக்குறுதிகளை பார்க்கிறேன். ஒருவருக்கு 15 லட்சம் ரூபாய் சுவிஸ் கருப்பு பணத்தை மீட்டு வங்கியில் செலுத்துவதாக, அது கூட தேர்தல் பிரச்சாரம் என்று கூட வைத்துக் கொண்டாலும் ஒரு டாலர் 30 ரூபாய்.
ம் வங்கியில் செலுத்துறதாக. ம் ம் ம்
அடுத்த வாக்குறுதி என்பது அதுதான். இன்றைக்கு 70 ரூபாயை தாண்டி எங்கேயோ போய் கொண்டிருக்கிறது.
ம் ம் ம்
ஒரு லிட்டர் பெட்ரோல் 40 ரூபாய், இதுவும் அவரது வாக்குறுதி தான். உங்களுக்கே தெரியும் இன்றைக்கு என்ன ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை என்று.
ம் ம்
சீனா மற்றும் பாகிஸ்தானை அடக்குவது நடக்கவில்லை.
ம் அடங்கியாச்சு.
வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுக்கவில்லை.
ம் ம் ம்
காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து நீக்கம், அப்படி நீக்கினால் காஷ்மீர் மீண்டும் ஒரு முறை பழைய ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டியது வரும் என்று அங்கிருந்து எச்சரிக்கை வருகிறது.
ம் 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 ம்
தீவிரவாதிகள் ஓடி ஒளிந்து கொள்வார்கள். தொடர்ந்து இன்னமும் தீவிரவாதம் அப்படியே தான் இருக்கிறது.
ம் ம் ம்
விவசாயிகள் வருமானம் 2 மடங்காகும்.
ம்
அல்லல் பட்டு ஆற்றாத அழுத கண்ணீர் செல்வத்தை தேய்க்கும் படையாக இருக்கிறது.
சரி. ம்
நதிகள் தூய்மையாக்கப்படும்.
ம்
தூய்மை இந்தியா, தூய்மை Ganga, make in India, skill India, smart India, digital India, மறுபடியும் ராமர் கோயில், இவையெல்லாம் ஆரம்பகால வாக்குறுதிகள்.
ம் ம்
ஒன்றுமே நிறைவேறவில்லை. ராமர் கோயில் கட்டவே முடியாது. ஏனென்றால் அது ஒரு சிவில் பிரச்சனையாக உச்சநீதிமன்றத்தின் முன் நிற்கின்ற ஒரு விஷயம்.
ம் ம்
சர்ச்சைக்குரிய நிலம் யாருக்கு சொந்தம் என்கிற உரிமையியல் வழக்கு மட்டுமே தான் இப்போது இருக்கிறது.
ம் ம்
உரிமையியல் வழக்கிலே தீர்ப்பு வருவதற்கு அது உரிமையியல் தனியாக ஒரு அமர்வு போட்டு அது பெரிய ப்ராசஸ்.
ம்
மோடி அவர்கள் ஆட்சிக்கு 5 ஆண்டு முடிய போகிறது. இன்னமும் எத்தனை ஆண்டுகள் எடுக்கும் என்று நமக்கு தெரியாது. அதற்கு பிறகும் ஒரு மறுசீராய்வு மனு போடுவார்கள், அதற்கு பிறகு ஒரு கியூரிட்டி பெட்டிஷன் போடுவார்கள். ஆக அது இப்போதைக்கு நடக்கிற விஷயம் அல்ல. ஆக நடக்காத விஷயங்களை வாக்குறுதிகளாக தருவது என்பதுதான் மோடியின் ஸ்டைல்.
ம்
2 வகையான பொருளாதாரம், ஒன்று மன்மோகனாமிக்ஸ், இன்னொன்று மோடினாமிக்ஸ்.
ம் ம் ஓ
2 வகையான பொருளாதாரம்.
சரி.
மன்மோகனாமிக்ஸ் சில பணிகளையாவது செய்திருக்கிறது.
ம்
மன்மோகன் சிங் பேசாமலேயே இருப்பார், இவர் பேசிக்கொண்டே இருப்பார்.
ம் சில விஷயங்களை செய்தார், ஆனால் இவர் பேசிக்கிட்டே இருந்தால் எந்த விஷயத்தையும் செய்யலை.
சில விஷயங்களை செய்தார், பேசிக்கொண்டே இருப்பார், எந்த விஷயத்தையுமே இவர் செய்யவில்லை.
அதான் இருக்கு. ம் ம்
இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி என்பது விஷமா அமுதமா என்று கேட்டால் அமுதமாக இருக்க வழியில்லை.
சரி சரி.
விஷமா என்றால் நான் ஆலகால விஷம் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், பாதிக்கப்பட்ட சிறுபான்மையினரின் உணர்வுகளை நான் பிரதிபலிக்கிறேன் இந்த இடத்திலே.
ம் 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 ம்
பாதிக்கப்பட்ட சிறுபான்மையினர் என்றால் தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதுமே சிறுபான்மையினர் மோடிக்கு எதிராக திரண்டு எழுந்திருக்கிறார்கள்.
ம் ம்
தேனியிலே என் நண்பரோடு பேசினேன்.
ம்
ஓபிஎஸ் மகனும் தங்கத்தமிழ் செல்வனும் போட்டி போடுகிறார்களே, யார் ஜெயிப்பார்கள் என்று.
ம் ம்
ஓபிஎஸ் மகன் நிச்சயமாக தோற்று போய்விடுவார் சார் என்று சொன்னார். ஏன் என்று கேட்டேன். மோடி அவருக்காக பிரச்சாரத்துக்கு வருகிறார், அது போதாதா?
ஓ
இதுதான் இன்றைக்குள்ள நிலை.
சரி, திரு லெனின், முக்கியமான விஷயம், அதாவது மோடியினுடைய 5 ஆண்டு கால ஆட்சின்னு பார்த்தாச்சுன்னா நமக்கு முன்ன நிறைய விஷயங்கள் வந்து நிற்குது. அதில் லேட்டஸ்ட்டாக உள்ள விஷயம் வந்து இந்த ரஃபேல் ஊழல்ங்கிறது. அதாவது இதில் ரொம்ப உள்ளே புகுந்து ஆராய்ந்து பீராய்ந்துலாம் ஒன்றும் பார்க்க வேண்டியதில்லை. சாதாரண சாமானிய மக்களுக்கு கூட ஒரு 2-3 கேள்விகள், சந்தேகங்கள் இருக்குது. ஒன்று, காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் 126ன்னு ஒரு எண்ணிக்கை போட்டிருந்தது.
126
அது எப்படி 36ஆக குறைஞ்சது? நம்பர் 1. 560 கோடிக்கு நிர்ணயிக்கப்பட்ட விலை எப்படி 1500 கோடியாக உயர்ந்தது? நம்பர் 2. HAL போன்ற ஒரு பொதுத்துறை நிறுவனங்களுக்கு கொடுக்காம ஒரு தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்த காரணம் என்ன? இந்த மாதிரி முக்கியமான கேள்விகள் சாமானிய மக்கள் மனசில் கூட இருக்குது. ஏன் இந்த நிலை? ஏன் பயப்படுறாங்க? ரஃபேல்னு சொன்னாலும் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்களே தவிர அந்த வார்த்தை கேட்ட உடனே தூக்கத்திலே கூட எழுந்து உட்காந்து ஐயோன்னு
மட்டுமல்ல, அது சம்மந்தமாக ஒரு புத்தகம் அடித்து வெளியிட்ட உடனேயே தேர்தல் கமிஷன் அதை நடவடிக்கை எடுத்து அள்ளிவிட்டது என்று சொன்னார்கள். அங்கே தலைமை தேர்தல் கமிஷன்கிட்ட கேட்டால் அப்படி ஒரு ஆர்டரை நாங்கள் போடலன்னு வருது. அப்போ எந்த அளவிற்கு அதற்கு
PDF version எல்லாரும் மொபைல் போனுக்கு
வந்து விட்டது, அதனுடைய விளைவு என்னன்னா இன்றைக்கு அதை அவர்களே பரப்பி விட்டார்கள்.
லட்சக்கணக்கில்
ஒருவேளை இதற்காகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதா என்பது இன்னொரு ஆங்கிள் நம்ம பார்க்க வேண்டியது. என்ன உண்மைன்னா, மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய ஷியாம் அவர்கள் இங்கே எல்லாத்தையுமே அழகாக சொல்லிட்டாங்க. அதில் அவர் சொன்னது, மிக முக்கியமாக சொன்னது, நான் ஆட்சிக்கு வந்தால் தேர்தல் பரப்புரையில் 2014 ஒருபோதும் ஊழலை அனுமதிக்க மாட்டேன், ஊழல் செய்பவரையும் அனுமதிக்க மாட்டேன், இதுதான் அவர் சொன்னது. ஆனால் இந்த 5 ஆண்டு கால ஆட்சியில் நடந்த அடுக்கடுக்கான ஊழல்கள் அது சொல்லிக்கிட்டே வரலாம். டிமானிட்டைசேஷனே ஊழல் தான். அமித்ஷா மீதே குற்றச்சாட்டு இருக்கு. இங்கே ரைடு வருது இல்ல, ஏன் அமித்ஷா வீட்டுக்கு ஒரு நாள் கூட போல? அமித்ஷா பையன் 50,000 ரூபா போட்டு 60 கோடியா ஒரே வருஷத்துல மாறுது. எப்படி இந்த சூட்சுமம்? ஏன் இது சாதாரண சாமானிய இந்தியனுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கல? அதே போல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஊழலை ஒழிக்கிறேன்னு சொன்னாரு. ஆனா அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை அளிக்கிற ஒரு விஷயம் இருந்தது. அது என்னன்னா, வெறும் 2000 ரூபாய்க்கு மேல நீங்க கொடுத்தாலே செக்காகவோ எதாகவோ யார்கிட்ட இருந்து வாங்குனீங்கிற விவரம் வரையும் சொல்லணும். ஆஹா, இது மிக சரியானது என்று இவர்கள் சொல்லி வந்தார்கள். இன்றைக்கு அதை சத்தம் இல்லாமல் ரத்து செய்து விட்டது. இப்ப எலக்டோரல் பாண்ட் என்கிற பெயரால் எத்தனை கோடி எந்த நிறுவனம் கொடுக்கிறது என்கிற தகவல் எல்லாம் மறைத்து விட்டார்கள். இதுல ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா 90 விழுக்காடு பாஜக மட்டுமே பயனடைந்திருக்கிறது. அதனுடைய விளைவு என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு 3-5 ஸ்டார் ரேஞ்சில் ஒரு கட்சி அலுவலகத்தை கட்டியிருக்கிறார்கள். எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் ஊழலிலேயே ஊறி கட்சியையும் ஊழலுக்குள் கொண்டு போன ஒரு விஷயமாக நான் கருதுகிறேன்.
சரி.
அப்ப தேர்தலை நாசப்படுத்துகிற, இன்னும் சொல்ல போனா கருப்பு பண நடமாட்டத்திற்கு, ஏன்னா நீங்க உங்களுக்கு தெரியும் டிமானிட்டைசேஷன்ல கருப்பு பணத்தை குறித்து சர்ஜிக்கல் அட்டாக்னு சொன்னவர் சத்தம் இல்லாம நம்ம கட்சியே, அவர் கட்சியே எல்லா நிறுவனத்தையும் வாங்கியிருக்கு. ஸ்டெர்லைட் மட்டுமே 19 கோடி வாங்கியிருக்காங்க.
102 கோடி ரூபாய் சீனாவுக்கு ஏற்றுமதி லாபம் பெற்றது. அதுல 19 கோடியை நன்கொடையாக பெற்றிருக்கிறது. இப்படி பெரு நிறுவனங்கள் அதற்கு அபரிதமான வளர்ச்சிக்காக உதவுகிற தன்மையோடு இணைந்து அவர்கள் செயல்பட காரணத்தால் அவர்களுக்கு லஞ்சமாக பணம் கொடுக்கப்படுகிறது. அப்ப டிப்ஸ் நீங்க ஒன்றும் இல்லை, நிரவ் மோடி இங்கேருந்து போயிட்டார், அவரை கைது பண்ண போறாங்க. நாங்க திடீர்னு அவர் அங்கேருந்து ஒரு நேர்காணல்ல சொல்றாரு, நான் 462 கோடி ரூபாய் டிப்ஸ் கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன்.
கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன்.
ஹோட்டலில் சாப்பிட்டு டிப்ஸ் கொடுக்குற மாதிரி பாஜகவுக்கு நான் இங்கிருந்து அடிச்சதுக்கு டிப்ஸ் கொடுத்துட்டு தாங்க வந்திருக்கேன்ற. ஆக ஒட்டுமொத்தமாக பார்த்தால் ஊழலின் மிக பெரும் கட்சியாக இன்றைக்கு இந்த 5 ஆண்டுகள் வளர்ந்திருக்கு. அது அதனுடைய அகில இந்திய தலைவர் அமித்ஷாவிலிருந்து துவங்கி கடைகோடியில் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்கள் வரை அவ்வளவு பேரும் இப்போ கோடியில் புரளக்கூடியவர்களாக மாறி இருக்கிறார். அப்ப நீங்க சொன்ன வாக்குறுதி ஐயா தான் சொன்னாங்க, அவங்க பத்திரிகையாளர்னால ரொம்ப அழகாக சொன்னாங்க. அது மிக முக்கியமானது. இந்த 5 ஆண்டுகளில் பத்திரிகையாளர்களை சந்திச்சிருக்காரா? ஒரு முறை மன்மோகன் சிங் பேசவே மாட்டார், அவர் மௌன சிங்.
இல்லை, அவரு கூட 3 தடவை சந்திச்சிருக்காரு. 3 தடவை, 9 முறையா?
9 முறை சந்திச்சிருக்கிறார்.
ஓகே.
9 முறை பத்திரிகையாளர்களை சந்திச்சிருக்கிறாரு. அது
ஒவ்வொரு முறை வெளிநாடு போகும்போது விமானத்தையும் சந்திப்பார்.
ஆமா, எலாபரேட்டான இதை நான் சொல்றேன். இந்த 9 முறை எலாபரேட்டான, இன்னும் சொல்ல போனாக்கா 1 மணி நேரம் 2 மணி நேரம் சந்திப்பெல்லாம் இருந்தது. அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப இதுதான் பிரச்சனை. இப்போ ஒட்டுமொத்தமாக பார்க்கிற போது ஊழலை வாழ வைப்பது, ஊழலிலேயே தங்கள் கட்சியை தங்களை நிலைநிறுத்திக் கொள்வது, அந்த ஊழல் பணத்தில் வைத்து இங்கே தேர்தலை சந்திப்பது என்கிற ஒற்றை இலக்கிலே அவர்கள் பயணித்த ஒரு செய்தி தான் இது. ரஃபேல் டீல்ல அது யாரு பாதுகாப்பு அமைச்சகம் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். நீங்க ஒரு ஒரு ஃப்ரேம் ஒர்க்கை கொடுக்கலாம். அதுக்கு பிறகு அவங்க பேச்சுவார்த்தை நடத்தி, ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு ஒப்பந்தம் 90 விழுக்காடு முடிந்து போன ஒன்று.
அது பேரலாக பேச்சுவார்த்தை நடக்கும், அதுதான்.
அதை தான் சொல்கிறேன். அப்போ 136க்கு அவங்க பேசுனது 500, நீங்கள் சொன்ன 542 கோடியோ 562 கோடியோ. இன்றைக்கி திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து என்ஹான்ஸ்டு மிசில் இதுக்காக வெப்பனரி இதுக்கெல்லாம் நாங்கள் வைக்கிறோம் என்று சொல்லி மும்மடங்கு ஆக்கிவிட்டது மட்டுமல்ல, எண்ணிக்கையும் குறைத்து விட்டாங்க.
இல்லை, எனக்கு இதில் இன்னொரு சந்தேகம் வருது. இந்த டசால்ட் நிறுவனம் வந்து விமானங்களை தயாரிக்கிற நிறுவனமா இல்லை ஆயுதங்களையும் சேர்த்து தயாரிக்கிற நிறுவனமா? எனக்கு அதுலேயும் ஒரு சந்தேகம் வருது.
அது போர் விமானம் தான். போர் விமானம் என்றாலே அந்த ஆயுதங்கள் அதை வந்து அவங்களோ அல்லது அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட இன்னொரு நிறுவனத்திடையே கூட வாங்கி கூட கொடுக்கலாம். ஆனால் ஓப்பன் டெண்டரில் இவங்க கேட்டிருந்தா இன்னும் குறைவாக வாங்க முடியும்.
இல்லை, அது பற்றிய விளக்கங்கள் எதுலையாவது வந்துதான்னு கேட்குறேன் நான்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. அது அது ஓப்பன். ஏன்னா இதை விட போட்டி நிறுவனங்கள் நிறையா இருக்குது.
இப்போ நீங்கள் நான் எதுக்காக இந்த கேள்வியை கேட்டேன்னா, HAL வந்து ஒரு விமானத்தை தயாரிக்கிற சக்தி உண்டு.
20 விழுக்காடு மார்க்கெட் ரேட்டில் கம்மியாக வாங்க முடியும் அந்த வெப்பனரியை. அதை தான் சொல்ல வரேன்.
அது அணு ஆயுதங்களை தயாரிக்கிற சக்தி வந்து HALக்கு இருக்கா?
நிச்சயமா இருக்குது. ஏன் இப்போ இருக்கிற மிக் அவங்க தானே தயாரிக்கிறாங்க, ஷுக்காய் அவங்க தானே தயாரிக்கிறாங்க.
இருக்கா? இல்லை, அது விமானம்.
இல்லை விமானம் மட்டும் இல்லை, போர் விமானம்.
ம் ஆ
போர் விமானம் நீங்கள் மிக்கு இதெல்லாம் வந்து அங்கே தானே பண்ணிட்டு இருக்க. இதில் ஒன்றும் வேண்டாங்க.
ம்
HAL வந்து தொடர்ச்சியாக இதில் அனுபவம் பெற்ற ஒரு துறை, தொடர்ச்சியாக அனுபவம் பெற்ற துறை.
ம் ம் ம்
இந்த ரஃபேல் ஒப்பந்தத்தில் கூட முதல்ல ஒர்க்கிங் கண்டிஷனில் 28 கொடுத்துட்டு மீதி இருக்கிற 108ஐயும் டெக்னாலஜிக்கல் டிரான்ஸ்ஃபரோட, அதாவது தொழில்நுட்பத்தை பரிமாறிக்கொள்கிற ஒப்பந்தத்தோடு HAL இணைந்து செயல்படணும், செய்யணுங்கிறதான் ஒப்பந்தம்.
ம் ம் சரி.
இப்போ அது சத்தம் இல்லாமல் வெட்டப்பட்டிருக்கிறது. அப்போ அதனுடைய நோக்கம் என்ன?
ம் ம்
இதுல எந்த அனுபவமும் இல்லாத ரிலையன்ஸுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பாருங்க, ஜியோ யூனிவர்சிட்டின்னு ஒரு யூனிவர்சிட்டி இன்னொருலையும் ஓப்பன் ஆகல, ஆனால் 1000 கோடி ரூபாய் எக்ஸலண்ட் யூனிவர்சிட்டி என்று.
ம் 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 சரி சரி, நம்ம தொடர்ந்து பேசலாம்.
அப்ப இப்படி தொடர்ச்சியாக இது வருகிறது.
ஆ
அப்ப ரிலையன்ஸுக்கான ஒரு அலையன்ஸாகத்தான் இந்த ஆட்சி இருக்கிறது.
சரி, நம்ம தொடர்ந்து பேசலாம்.
எனவே இந்த ஆட்சி ஊழலில் துவங்கி ஊழலிலேயே முடியும், சமாதி கட்டப்படும் என்பதுதான் இன்றைக்கு இறுதி நிலையாக இருக்கிறது.
ம் ம்
எனவே ரஃபேல் டீல் முழுக்க முழுக்க தேசத்தின் பாதுகாப்பு அம்சங்களை கூட தன்னுடைய நண்பருக்காக குத்தகைக்கு விடுகிற அல்லது அடமானம் வைக்கிற உண்மையான தேசபக்தர்கள் என்று அவர்கள் சொல்கிறார்களே, அதற்கு நேர் விரோதமான தேச விரோதிகளாக இன்றைக்கு காட்சியளிக்கிறார்கள்.
சரி, நம்ம தொடர்ந்து பேசலாம். சரி, நம்ம தொடர்ந்து பேசலாம்.
அதான் உண்மை.
அதாவது பாஜகவுடைய பொய்யான போதனை தான் இன்றைக்கு மக்களுக்கு ஒரு சோதனையாக அமைந்திருக்கிறது, வேதனையாக அமைந்திருக்கிறது.
சுருக்கமாக சொல்லிடுங்க. ம் சரி. ம் ம் ம்
சகோதரர் ஷியாம் சொன்ன பல விஷயத்தில் நான் உடன்படுகிறேன்.
ம்
பெட்ரோல் விலை உயர்விலிருந்து டாலர் விலை உயர்வு வரை
ம்
பாஜக சொன்னது நடக்கலைன்னு சொன்னார்.
ம்
ஆனால் ஆழகால விஷம் சொன்னார்ல, அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
ம்
ஆழகால விஷம் தேவர்களும் அசுரர்களும் கடைந்த பாற்கடலில் கலைஞ்சு கூட அந்த விஷம் இதுக்கு கீழே போகலை.
ம் தொண்டைக்குள்ள.
எதுக்கு கீழே? தொண்டைக்கு கீழே போகலை, நின்றுச்சது. ஆனால் இந்த விஷம் இருக்கே, மோடி அவர்கள் 5 வருஷமாக விதைத்த இந்த விஷம் இந்திய மக்கள் ஒவ்வொருவரையும் ஆளை கொல்லக்கூடிய ஆட்கொல்லி விஷம். ஆகவே இந்த ஒரு சின்ன விஷயம்தான். இப்போ உதாரணமாக மருந்து விலை உயர்வு, விஷம்னு சொன்னா மருந்துக்கு வருவோம்.
சரி சரி.
மருந்து எத்தனை மடங்கு விலை உயர்ந்திருக்கு மக்கள் தாய்மார்களுக்கு தெரியும்.
ம்
399 ரூபா விலை ஏறின உடனே எவ்வளோ பெரிய போராட்டம் பாஜக 2014 பண்ணுச்சு. இன்னைக்கு அது 900 ரூபா வரையும் போயிருச்சு.
ம் ம்
அப்போ அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கும். ரயில்வே கட்டண உயர்வு, பிளாட்ஃபார்முக்கு போனால் 5 ரூபா கட்டி கொடுத்தவங்க இன்னைக்கு 20 ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
அதே பெருமுதலாளிகளுக்கு இவங்க எவ்வளவு வாரா கடனை தள்ளுபடி பண்ணாங்க, அவங்களுடைய வரியை தள்ளுபடி பண்ணாங்க. ஜிஎஸ்டிங்கிற பேரில் வரியை இவங்க போட்டாங்க.
ம்.
ரூபாய் நோட்டு மதிப்பிழப்பு செய்கிற நேரத்தில் எவ்வளவு மக்கள் கியூவில் நின்றாங்க. 2000 ரூபா 4000
இல்லை, இதை தான் நான் குறிப்பிட்டு கேட்கணும்னு நினச்சேன். ஏன்னா திரு லெனின் பேசும்போது ரஃபேல் ஊழல் வந்து பெரும் முதலாளிகளுக்கு சாதகமானது, ஆனால் பண மதிப்பிழப்பு சாதாரண ஏழைகளுக்கு பாதகமானது.
2000 ரூபா இன்னொன்று, பெருமுதலாளிக்கு சாதகம் மட்டுமல்ல ரஃபேல், இந்திய நாட்டுடைய HAL கம்பெனியை வீழ்த்தியது ஒன்று.
ம் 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 ம்
கடந்த வருஷம் 4000 கோடி ரூபாய் வருமானம் வந்த ஒரு கம்பெனியை ஒன்றுமில்லாமல் ஆக்க வேலை இன்னைக்கு சம்பளம் கொடுக்க முடியாத நிலைமைக்கு ஆக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரூபாய் மதிப்பிழப்பில் வந்து 50 நாள் ஆகட்டும் பொறுத்திருங்கள், சரியாகவில்லை என்றால் நான் தற்கொலை செய்து கொள்கிறேன், என்னை கொன்னுடுங்கன்னு சொன்னார். நம்முடைய நெருப்பு வைத்து என்னை கொளுத்துங்கள் என்று மோடி அவர்கள் சொன்னார்கள்.
நெருப்பு வைத்து கொளுத்துங்கள்.
அப்படிப்பட்ட ஒருவர் 50 நாள் ஆகி ஒன்றும் ஆகலை. ஆனால் பல பேருடைய வீட்டில் 2000 ரூபா நோட்டு பல நூறு கோடி, 500 கோடி, 1000 கோடி என்பதை பார்த்தோம். அப்படி பல விஷயங்கள் வெளியுறவு கொள்கையில் எவ்வளவு பெரிய பிரச்சனை. இன்னைக்கு அருணாச்சல பிரதேசத்தில் எவ்வளோ நமக்கு எதிரான ஒரு இந்த இராணுவ வீரர்களுக்கு ஒன் பென்ஷன் ஒன் ரேங்க்னு சொன்னாங்க, அதையாவது ஒழுங்காக செஞ்சாங்கன்னா இல்லை. அப்புறம் தபால் துறை வழியாக கங்கை நீர் தரேன்னு சொன்னாங்க, அந்த பேசுறதோடு அது முடிஞ்சு போச்சு. காஷ்மீரில் 40 விழுக்காடு தேர்தல் ஓட்டு போட்டவங்களை 8 விழுக்காடு ஆக்கி காஷ்மீர் மக்கள் இந்திய மக்களாக ஆகி கொண்டிருந்தவர்களை அவர்களை ஒரு எதிரியாக பார்த்த ஒரு விஷயமும் ரொம்ப பெரிய விஷயம். இராணுவத்தில் ஒரு சரியான உணவு இல்லைன்னு ஒரு இராணுவ வீரர் காமிச்சாரு, அவர் ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டாங்க, காய்ந்த ரொட்டி போட்டாங்கன்னு. ஒரு பலுச்சிஸ்தான் விஷயத்துல, நம்ம இடஒதுக்கீடு விஷயத்துல, மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு விஷயத்துல 100 நாள் வேலையை 40 நாள் கூட கிடைக்கல இன்னைக்கு. அதுதான் ஏழைகளுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருந்துச்சு, அது கிடைக்கல. இப்படி ஒவ்வொரு ஜிடிபி குளறுபடி, சாதாரண குளறுபடியில் இந்த ஜிடிபி குளறுபடியில் பொதுவான மக்கள் ஒழுங்காக கட்டிக்கிட்டு இருக்காங்க, பொதுவான வியாபாரிகள் கட்டுறாங்க, பெரும் முதலாளிகள் அதில் ஏமாத்துறாங்க. ஆனால் இன்றைக்கு அந்த இது அங்கன்றும் இங்கன்றும் இல்லாமடி எங்கு பார்த்தாலும் அந்த வரி இருக்கு பார்த்தீங்களா, எல்லா மக்களையும் பாதிச்சிருக்கு. அதே மாதிரி இந்த ஆதாரில் கட்டாயப்படுத்துவதன் காரணமாக பல ஏழை எளிய மக்கள் தங்களுக்கு வரக்கூடிய சாதாரண மாத பென்ஷனை கூட அவங்களால பண்ண முடியல. இதே மாதிரி அவர் சொன்ன மாதிரி டிஜிட்டல் இந்தியா, அதே மாதிரி மேக் இன் இந்தியா, ஒரு சிலையை கூட சீனாவிலிருந்து வாங்குறாங்க 3000 கோடி, அது ஒதுக்குனது.
பட்டேல்.
அதே மாதிரி 3000 கோடி சிவாஜி சிலைக்கு ஏறத்தாழ 3000 கோடி, இவருடைய வெளிநாட்டு சுற்றுப்பயணத்துக்கு 1500 கோடி. இப்படி கண்டமேனிக்கு இந்திய மக்களுடைய பணம் வீண் செலவுல கொண்டு போயிடுச்சு. புல்லட் ரயில்னு சொன்னாங்க, மக்கள்லாம் ஏதோ ஒன்று வரப்போகுதுன்னு நினைச்சாங்க. புல்லட் ரயில் இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை. ஸ்மார்ட் சிட்டின்னு சொன்னாங்க, தமிழ்நாட்டில் பொன்னேரியை சொல்லிவிட்டு கடைசியாக டி நகர்னாங்க, அதுவும் நடக்கலை. ஒரு ஸ்மார்ட் சிட்டிக்கு பதிலாக 100 கிராமங்களை ஸ்மார்ட் கிராமமாக உருவாக்கிருக்கலாம், அதை கூட செய்யலை. அது மட்டும் இல்லை, இந்தி திணிப்பு, சமஸ்கிருத திணிப்பு, அதே மாதிரி உங்களுக்கு காவேரி நீர் மேலாண்மைன்னு சொல்லி அதில் நமக்கு எதிராக, தமிழகத்துக்கு எதிராக 1 2 இல்லை. நெடுவாசல் பாருங்க, நெடுவாசலோ கீழடி நெடுவாசல் விஷயமா இருக்கட்டும், ஒவ்வொரு நேரமும் ஒரு அரசு வரும்போது என்ன நடக்குன்னு கொண்டு வருவாங்க.
காவேரி நீர் மேலாண்மை அது உங்களுக்கு பங்குண்டு.
காங்கிரஸ் காலத்தில் கொண்டு வரப்பட்டது. தவறுன்னு சொன்னால் அதை நீக்கிடுவாங்க காங்கிரஸ். ஆனால் இவங்க அது இல்லை, அதை பிடிச்சிக்கிட்டே இருந்தாங்க. நீட்டு கூட 2010 வந்துச்சு. ஆனால் காங்கிரஸ் 2014 வரையும் எந்த மாநிலம் விரும்பலையோ நாங்கள் திணிக்க மாட்டோம் சொன்னாங்க. இப்படி நீட் விஷயத்தில், ஜிஎஸ்டி விஷயத்தில், அதே ஐஐடி ஊழியர்களுடைய பணி நீக்க விஷயத்தில், காஷ்மீர் மக்கள் மீது பெல்லட் குண்டு வீசினதில், இந்த ரோஹித் வெமுலா அந்த கொலை விஷயத்தில்,
வெமுலா வெமுலா ஆ வெமுலா வெமுலா ஆ
ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழக விமுலா தானே, அது மட்டும் இல்லை, அதே மாதிரி உத்தரகாண்ட் அங்கே நடந்த இந்த சீனாவுக்கு உள்ள ஊடுருவல் நினச்சி பாருங்க, எப்படி கார்கில் ஊடுருவலோ அதே மாதிரி ஊடுருவல் நினச்சி இப்படி தொடர்ந்து இராணுவ வீரர்களுடைய பலி.
வெமுலா.
அதே மாதிரி லலித் மோடியை வெளியே விட்டது.
அதே மாதிரி அவங்க காலத்தில் தான் ஒவ்வொரு பேரும் 10,000 12,000 கடன் வாங்கின முகுல் சோக்ஷி வெளியே போனார், விஜய் மல்லையா வெளியே போனார். பெருமுதலாளிகள், சாதாரண ஏழை, நாங்கள் தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னா ஒரு விவசாய கடன் வாங்கினவர் தூக்கு போட்டு தற்கொலை பண்ணார், விஷம் கொடுத்து சிலர் தற்கொலை பண்ணாங்க. சாதாரண கடனை இவ்வளவு தூரம் பண்ணாங்க.
நீங்கள் இதெல்லாம் இவ்வளோ அடுக்குறீங்க, இதில் இவ்வளவு அடுக்குறீங்க.
சுரங்க ஊழல் உங்களுக்கு தெரியாதுல்ல.
ஒரு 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 வேட்பாளர் ஒருத்தர், மாநில மக்களவைக்கு போட்டி போடுகிற ஒரு வேட்பாளர் ஒருத்தர் ரொம்ப பாமரத்தனமாக பேசியிருக்காரு.
சொல்லுங்க. ம் ம்
மீண்டும் மோடி வரலைன்னா பாகிஸ்தான்காரன் கொண்டு போட்டு நம்ம கொண்டுடுவான்.
<laughs> அது பாகிஸ்தான்காரர்கள் வந்து அதிகமாக ஊடுருவல் பண்ணது இவங்க ஆட்சி காலத்தில் தான். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இவ்வளோ இல்லை. அது அக்ஷர்தாம் கோயிலாக இருக்கட்டும், ரகுநாத் டெம்பிளாக இருக்கட்டும், நம்ம நாடாளுமன்றத்தை தாக்குனதாக இருக்கட்டும், கார்கில் போரா வாரா இருக்கட்டும், ஏன் இந்த கந்தகாருடைய பிரச்சனையாக இருக்கட்டும், இப்படி எல்லாமே அந்த காலத்தில் இவங்க காலத்தில். இன்னைக்கு ஊரி பத்தான்கோட்டு, இன்னைக்கு இப்படி பல இடங்கள்ல வந்து ஒரு வருஷத்துக்கு 73 ஊடுருவல். காங்கிரஸ் காலத்தில் 24 25 ஊடுருவல், ஆண்டுதோறும் 73லேருந்து 79 ஊடுருவல் இவங்க காலத்தில் நடந்துச்சு. இவங்க காலத்தில் நமக்கு பாதுகாப்பு கேள்விக்குறியாச்சு. இவர் தேவையில்லாமல் பாகிஸ்தானில் போய் விசா, எப்படி விசா வாங்க முடியாமல் அமெரிக்காவுக்கு போனவர் அடிக்கடி விசாவுக்கு போறாரு, அமெரிக்காவுக்கு போறாரு. பாகிஸ்தானுக்கு போய் தேவையில்லாமல் அந்த பிரதமரோட கூடுனது, குழாவுனது, மாம்பழம் அனுப்புறது, சேலை அனுப்புறது, கடைசியாக வந்து பாகிஸ்தான் குத்துது கொடையுதுங்கிறது. அப்போ உண்மையான பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தா இன்னைக்கு பிரச்சனையே இல்லை. அப்போ என்ன செய்யணுமோ பள்ளி புத்தகம் பாட புத்தகங்களில் இந்த வரலாற்றுகளை திரிவு பண்ணுறது. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பாலியல் வன்முறையில் இந்தியா முழுக்கும் பல பாஜக தலைவர்கள், மேற்கு வங்காளத்தில் பாஜகவுடைய மகளிர் அணி தலைவியை பாலியல் நடத்துது.
இல்லை, பாலியல்ல வந்து ஒரு தனி மனிதரை சொல்ல முடியாது, அது ஒரு இயக்கம்னு பேர் சொல்ல வேண்டாம்.
அது இல்லை இவங்க சரி ஒரு ஓரின சேர்க்கை விஷயத்தை மட்டும் வரும்போது இவங்க நினச்சிருந்தா ஒரு தனி இது கொண்டு வந்திருக்கலாம். உங்களுக்கு அந்த யாரும் யாரோடும் தொடர்பு கொள்ளலாம், தொடர்பு அந்த கள்ள தொடர்பு வந்து சொல்லும் பொழுது இவங்க நினைச்சிருந்தா ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கலாம், கொடுக்கல. இப்படி பல விஷயங்கள் மோடி முதலமைச்சராக இருந்தபோது நடந்த பல கொடூரங்கள் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக சொன்னார். இப்ப கத்துவா சிறுமி, உங்களுக்கு கோயில் ஆலயம் என்பது எப்படி இருந்திருக்கணும், அந்த ஆலயத்தை அசிங்கப்படுத்துறாங்க. சொன்னா ஹிந்துத்துவாங்கிறாங்க, ஆனா ஹிந்து மக்களுக்கு எதிராக நடந்திருக்காங்க. நான் கேட்குறேன், இந்தியாவில் GST என்ன ஹிந்து மக்களுக்கு அல்லாத மற்றவங்களுக்காக போட்டாங்க? அல்லது பெட்ரோல் விலை உயரும், கேஸ் விலை உயரும், இந்து மக்கள் அல்லாதவங்களை போட்டாங்க. அதிகமாக பாதிக்கப்பட்டது 80-85% இந்து மக்கள் தானே. அப்போ ஹிந்து மக்களுக்கு ஆதரவாக இவங்க எங்கேயாவது நடந்திருக்காங்கன்னா அதுவும் கிடையாது. இந்துத்துவாங்கிற பேர்ல ஒரு சில குறிப்பிட்ட வர்க்கத்தினருக்கு இவங்க ஆதரவா இருக்காங்க. இதை தவிர இவங்க எதையுமே செய்யல. குஜராத்துடைய தொழிலதிபர்கள் பலர் இன்னைக்கு வரி ஏய்ப்பு செய்யறாங்க, அதுக்கு இவங்க காரணமா இருந்திருக்காங்க. சொன்னார் அமித்ஷாவுடைய மகன் 6 வெறும்
50,000
50,000 ரூபாய் வைத்துக்கொண்டு 60 கோடிக்கு எப்படி போனாங்க? அது மாதிரி அறிவியல் விஷயத்தை, இந்தியாவுடைய அறிவியல் விஷயத்தை சந்திரசேகருங்கிற ஒரு அறிஞர் அங்கிருந்து வந்து இந்த நாட்டில் இது அறிவியலா, இந்த மாதிரி பல விஷயங்கள், இந்த பிளாஸ்டிக் சர்ஜரி 2000 வருஷத்துக்கு முன்னே வந்துச்சு அப்படி இப்படிலாம் சொல்லி இங்கே மக்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி கல்வி தகுதியில் போலித்தனமாக ஏமாத்துறாங்க, பிரதமரே ஏமாத்துறாரு, ஸ்மிருதி இரானி ஏமாத்துறாங்க.
சரி சரி
இப்படி பல விஷயங்களை மேகாலய கவர்னர் உள்ளிட்ட பல கவர்னருடைய தவறு, இன்னைக்கு கிரண்பேடியுடைய தவறு வெளியே வந்திருக்கு. இப்படி பல விஷயங்கள் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சரி, நம்ம தொடர்ந்து பேசலாம்.
நாம சொன்னா அடுக்கிக் கொண்டே போகலாம், ஆனால் நீங்க தடுக்கி விடுவதால் நான் நிறுத்திக் கொள்கிறேன்.
அதனால் சுருக்கமாக உங்களுடைய இறுதி கருத்து, உங்களை பாதித்த விஷயங்கள் என்ன?
மோடி ஆட்சியில் என்னை மிகவும் பாதித்த விஷயம் வந்து பொருளாதார ரீதியிலான இடஒதுக்கீடு.
ம் ம் ம்
வன்மையாக நான் அதை எதிர்க்கிறேன். 10% இடஒதுக்கீடு என்றால் தமிழகத்தின் இடஒதுக்கீட்டு கொள்கைக்கு அது பெரிய முரணாக அமைந்துவிடும்.
ம் ம் ம்
இங்கு நாம் 69% இடஒதுக்கீட்டில் இருக்கின்றோம். 69% இடஒதுக்கீட்டுக்கு அம்மா அவர்கள் சட்ட பாதுகாப்பும் தேடி கொடுத்து வைத்திருக்கிறார்கள். இப்போது அதன் மேற்கொண்டு 10% என்று மிக தெளிவாக கூறிவிட்டார்கள்.
ம் ம்
ஆக 79% இடஒதுக்கீடு. நிச்சயமாக உச்சநீதிமன்றம் இதை ஒத்துக்கொள்ளாது. ஏனென்றால் ஏற்கனவே வந்து 50% இடஒதுக்கீடு கல்பனா வழக்கிலே அவர்கள் ஒரு அடிக்கோடு போட்டிருக்கிறார்கள். ஆக தேர்தலுக்கு பிறகு இந்த இடஒதுக்கீட்டு கொள்கை காரணமாக Tamilnadu பெரிய அளவிலே பாதிக்கப்படும் என்பது எனது அச்சம்.
ம்
என்றால் நாங்கள் எல்லாருமே கிராமங்களிலிருந்து இடஒதுக்கீட்டு கொள்கையினால் தான் இந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்கின்றோம்.
ம்
Tamilnadu டிலே வந்து முன்னேறிய வகுப்பு என்று பார்த்தாலும் வந்து அது அந்த 10% வராது. அது போக அதிலே வந்து ஆண்டு ஒன்றுக்கு 8 லட்சம் ரூபாய் வருமான வரி, 8 லட்சம் ரூபாய் வருமானம் என்று வருகின்ற அந்த ஒரு விஷயம் வந்து என்னால் ஒத்துக்கொள்ளவே முடியவில்லை. ஆண்டு ஒன்றுக்கு 8 லட்சம் ரூபாய் வருமானம் என்றால் இன்றைய தேதிக்கு வந்து இன்றைக்கு இருக்கிற நிலைமையில 2.5 லட்சம் ரூபாய்க்கு மேல் வருமான வரி கட்ட வேண்டும். 5 லட்சம் ரூபாய் என்று இவர்கள் சொன்னாலும் நடைமுறைக்கு இன்னும் வரவில்லை.
ம் ம்
அப்படி இருக்கும்போது 8 லட்சம் ரூபாய் அளவுக்கு அந்த வருமானம் என்று சொல்லி அதற்கு வந்து இடஒதுக்கீடு என்றால் உண்மையே பின்தங்கியோருக்கான இடஒதுக்கீடு என்பதிலே அர்த்தமே இல்லை என்று ஆகிவிடும். இந்த ஒரு விஷயத்திற்காகவாவது மோடி அவர்களுக்கு Tamilnadu ஓட்டே போடக்கூடாது என்பதுதான் என் எண்ணம்.
திரு லெனின், இது போக நிறைய அதாவது தன்னாட்சி பெற்ற நிறுவனங்கள், அதை நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. ஆர்பிஐனா அதுக்குன்னு ஒரு தனி அதிகாரம் இருக்கிறது, சிபிஐனா அதுக்கு ஒரு தனி அதிகாரம் இருக்கிறது, தேர்தல் ஆணையம் அது கூட ஒரு தனி அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பு.
நிச்சயம் நிச்சயமா.
அதெல்லாம் இந்த ஆட்சி காலத்தில் என்ன பாடுபட்டது?
அதான் நேரடியாக ஒரு பாசிசவாதிகள் ஆட்சியில் ஜனநாயக நிறுவனங்கள்லாம் ஆமாம் ஆமாம்
அதான் அந்த முன்னூரில் கூட சொன்ன ஒன்று, உத்தரப்பிரதேசத்துலேருந்து ஒரு குரல் கேட்டது, இந்த இதில் வந்து பாரதிய ஜனதா ஜெயித்தால் இனி இந்தியாவில் தேர்தலே இல்லை.
இந்தியாவில் தேர்தல் இருக்காது என்பது அதான் அவங்களுடைய எய்மே அதுதான்.
இப்போ நீங்கள் ஒன்று ஒன்றா சொல்லலாம். ராமர் கோயிலை இடித்தார்கள். அன்றைக்கி ராமர் கோயிலுங்கிறாங்க, பாபர் மசூதியை இடித்து ராமர் கோயில் கட்டுவோம் என்றார்கள். அப்போ இடித்து ஆரம்பித்தவர்கள் ஜனநாயக நிறுவனங்களை தொடர்ந்து இடிக்க ஆரம்பிச்சாங்க.
ஓஹோ.
முதல்ல கை வைச்சது திட்டக்குழுவை இடித்தார்கள், உடைத்தார்கள்.
ஆ ம் நித்தி ஆயோக்.
நிதி ஆயோக் வந்தது, அங்கே நீதி பரிபாலனம் இல்லை, அந்த வாய்ப்பே இல்லை.
ஆ
எல்லோருக்குமான பொருளாதார வாய்ப்பு என்பது இல்லாமல் போனது. அதுக்கு அடுத்து NSSO sample survey, அது அமைப்பு ஜனநாயக ரீதியாக ஆண்டாண்டு தோறும் வேலைவாய்ப்பு, வறுமை இதை குறித்து ஆய்வு செய்து அவர் வெளிப்படையாக வெளியிட்டுக்கிட்டே இருக்கும். அதிலும் கை வைத்து நீ சொல்லாதே என்று இன்று வரை நிறுத்தி வைத்திருக்கார். அதனுடைய விளைவு என்னன்னா, அந்த நிறுவனத்தை சார்ந்த டைரக்டர்ஸ் 2 பேர் போயிட்டாங்க, ரிசைன்மெண்ட்டே போயிட்டாங்க.
ம் ம் ஆமாம்.
அதே போல் NNMPன்னு ஒன்று இருக்குது, National நியூட்ரிஷன் மானிட்டரிங் பியூரோ.
ம் ம்
நான் அடிக்கடி சொல்கிறேன், இது சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. அது இந்தியா முழுக்க சாதாரண மக்கள் உணவு உட்கொள்கிறாங்களா, அதில் கலோரி வேல்யூ எவ்வளவு இருக்குது, அதிகரித்திருக்கா? ஏன்னா வறுமையோடு வர்ற போது அது மிக முக்கியம்.
சரி.
உடல்நலத்தோடு வர்ற போது, மனித வள மேம்பாடுன்னு வர்ற போது எல்லாமே அது ஆரோக்கியம் எல்லாமே அதில் வருது. அப்படி பார்க்குற போது அதை ஆய்வு செய்தது. அது இந்த ஆட்சி காலத்தில் 550 கலோரி குறைந்து விட்டது என்று சொன்னதுனால அதை நிவர்த்தி பண்ணுவதற்கு பதிலாக அந்த துறையே கலைத்து விட்டார்கள். இப்படி அடுக்க ஜிடிபி, இதுவரையிலும் ஜிடிபி கால்குலேட் பண்ண மெத்தட் வேற, இவர் அதில் சூடேத்தின மீட்டர் ஆக்கிட்டார். இவருக்கு இஷ்டத்துக்கு பண்ணுறதுக்கு ஜிடிபி மாற்றி விட்டார்.
சூடேத்தன மீட்டர்.
அதே போல் இன்ஃப்ளேஷன் சொல்கிறோம்ல, அதையும் சூடேற்றி வைத்து விட்டார்கள். இப்படி அதே போல தான் எல்லா விஷயங்களையும் வருது. நீங்கள் பட்ஜெட்டு தயாரித்து வைக்கிற தேவையிலிருந்து மாற்றம் என்ன வந்துச்சுன்னா, இந்தியா முழுக்க அக்ரிகல்ச்சருக்கு தனி பட்ஜெட் வந்துச்சு.
ம் ம்
ஏற்கனவே தனியாக இருந்தால் ரயில்வே பட்ஜெட்டையும் தூக்கி எறிஞ்சிட்டார்.
தூக்கி இதில் சேர்த்துட்டேன்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க நம்ம காவிரி தீரத்துக்கான இது நடுவர் மன்ற இது, நடுவர் மன்ற இது வந்துச்சுனாக்கா ஏற்றுக்க வேண்டியது, 30 வருஷம் போராடி வந்துச்சு. ஆனால் உமாபாரதி அம்மா சொல்கிறாங்க, எல்லா நதிகளுக்கும் சேர்த்து ஒரே ஆணையம், இங்கே ஒரே இந்த ஆணையத்தையும் இடிப்பது உடைப்பது.
ம் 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 ம்
நல்ல வேளை நம்ம எதிர்த்து போராடினதுனால அது இப்போது காப்பாற்றப்பட்டிருக்கு.
சரி.
உச்சநீதிமன்றம் 3 முறை கூட்டு வைத்ததால். இப்படி அடுக்கடுக்காக பார்த்தீங்கன்னா யூஜிசியை கலைத்தார்கள். இப்போ யூஜிசியை கலைச்சிட்டு யார் வந்திருக்கா, அந்த இடத்துல யார் வைக்கப்படுறா, அதனுடைய விலை என்ன? ஜியோ போன்ற யூனிவர்சிட்டி, ஆரம்பிக்காத யூனிவர்சிட்டிக்கு 1000 கோடி ரூபாய் வருது.
ம் ம் ம்
அப்போ நீங்கள் பாருங்க, பிஎஸ்என்எலுக்கு 4G கிடையாது, ஒரு பொதுத்துறை நிறுவனம். இன்னைக்கு சம்பளமே, அதான் சொல்றேன், சம்பளம் கூட முடியல இன்னைக்கு.
பிஎஸ்என்எலுக்கு சம்பளமே கிடையாது,
ஆனா ஜியோவுக்கு 5Gக்கு போய் கொண்டிருக்கிறது.
சம்பளமே கொடுக்கல 2 வருஷம் 2 மாசமா.
ஆ
அப்ப யாருக்கு இவர் போஷாக்கான வாழ்க்கையை வழங்குகிறார்?
சரி சரி
யாருக்கு வளங்களை எல்லாம் சுரண்டி வாய் கொடுக்கிறார்? இன்னொன்னு ஆயுஷ்மான் பாரத், இதோட முடிச்சிடறேன்.
சரி, சுருக்கமாக சுருக்கம்.
ஆயுஷ்மான் பாரத் இந்தியா முழுக்க எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டோம். எல்லாம் கவர் பண்ணி யாருக்கு? இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கான். ஏற்கனவே 108 மருந்துகள் குறைந்தபட்ச விலையில் இருக்க வேண்டும் என்று அத்தியாவசிய மருந்துகள் என்று வகைப்படுத்தியிருந்துச்சு. 2014 வரை இருந்தது. அமெரிக்க நிறுவனங்களுடைய அழுத்தத்தின் காரணமாக அந்த 108 மருந்துகளுடைய அந்த தன்மை இருக்கு பார்த்தீங்களா, அத்தியாவசிய மருந்துங்கிறது, அந்த பட்டியலிருந்து எடுத்துட்டாங்க. அதன் விளைவு இன்னைக்கு பல மடங்கு விலை ஏற்றம் கண்டிருக்கிறது.
சரி.
அப்படி எல்லா முனைகளிலும், எல்லா துறைகளிலும், எல்லா வகைகளிலும் நீங்க டீசல் பெட்ரோல் விலையை பார்த்தீங்கன்னா அது ஒரு தனி சப்ஜெக்ட், அதுக்கு நீங்க ஒரு மணி நேரம் வைக்கலாம், தனியாக சொல்லலாம். இப்போ உலகம் முழுவதும் டீசல் பெட்ரோல் விலை குறைகிறது, இங்கே ஏறுகிறது.
சரி.
ஆனால் விமானத்தில் பயணம் செய்யக்கூடிய அதுக்கான எரிபொருள் விலை குறைகிறது. அப்ப இந்த ஆட்சி யாருக்கானது?
என்பதுதான் என்னுடைய கேள்வி. அதே போல நீங்க உஜ்வாலா எல்லாருக்கும் இலவச கேஸ், அது உலகமாக ஃப்ராடு.
சரி சரி போ. சரி,
முத்ரா வங்கி திட்டம், முத்ரா வங்கி திட்டத்து வட்டி என்ன தெரியுமா?
இது அனுமார் வால் மாதிரி போய்கிட்டே முடிக்கணும்.
இல்ல முத்ரா, இதை மட்டும் சொல்லிடுறேன், முத்ரா வங்கியுடைய வட்டி 25 விழுக்காடு. அதை வாங்கினா வட்டியே கட்ட முடியாது.
சரி சரி, கொஞ்சம் அவருக்கு கொஞ்சம் டைம் கொடுத்துடலாம்.
அந்த அளவிற்கு மோசமான ஒரு தன்மைகளோடு இந்த ஆட்சி இருக்கிறது என்பதை சொல்லி இது அகல வேண்டும் என்கிற ஒற்றை புள்ளியை நான் முடித்துக் கொள்கிறேன்.
நல்லது நல்லது நல்லது. திரு திரு இதாயதுல்ல மிகச் சுருக்கமாக, ஏன்னா உங்களுக்கு ஒரு நேரத்தை சேர்த்து எடுத்தார்.
ஒன்றும் இல்லை, ரொம்ப பார்க்க வேண்டியதில்லை.
ஆ சரி,
பல புதிய முதலாளிகள், பாபா ராம்தேவ் மாதிரி பல முதலாளிகள் உருவாக்குனாங்க.
ஆ வினாடி கணக்கில் முடிச்சிருங்க.
அதே தான் இப்போ கங்கை நதியில் 20,000 கொட்டும்னு சொல்லி இதுவரை எந்த விதமான சுத்தப்படுத்தவும் இல்லை.
ஆ
இது மட்டுமல்ல, உங்களுக்கு புதிய கல்வி கொள்கைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து இது சமஸ்கிருத திணிப்பு, அது மட்டும் இல்லை, நீட்டுங்கிற விஷயத்தில் பல நடவடிக்கைகள் நடந்தது, பல பல பேருக்கு பிரச்சனை.
சரி,
இப்படி ஒன்று ஒன்றா சொல்லி கொண்டு போகலாம். நான் ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். இன்றைக்கு ஒட்டுமொத்த மக்களும் மோடி அவர்கள் மீது மிகப்பெரிய எதிர்ப்பில் இருக்கிறார்கள்.
ஒரே வார்த்தையில்.
நான் மட்டுமல்ல, சந்திரபாபு நாயுடு அவர் ஆதரித்த சந்திரபாபு நாயுடு, சிவசேனா மட்டுமல்ல, இன்னைக்கு அத்வானி அவர்களே வெகுண்டு எழுந்து விட்டார்.
சரி சரி
அதை கூட பொய், எப்படின்னா எல்லாமே பொய் மயம். இன்னைக்கு கூட ஹெலிகாப்டர் ஊழல்ல காங்கிரஸுக்கு இது இருக்கு அப்படின்னு சொல்லி ஸ்டேக் இருக்குன்னு சொன்னார். ஆனால் சம்பந்தப்பட்டவங்க அப்படி சொல்லலை.
சரி
இப்படி பல பொய்களை சொல்லக்கூடிய பிஜேபி ஆட்சி போக வேண்டும் என்று அந்த நாட்களை மக்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். The days are numbered.
சரி, நல்லது.
அவ்வளோதான்.
உங்களுடைய கருத்து பகிர்வுகளுக்கு நன்றி. மூவருக்கும் Jaya Plus தொலைக்காட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம். நேயர்களை மீண்டும் ஒரு KelvigalAayiram நிகழ்ச்சி உங்களை சந்திக்க வரை உங்களுக்கு நன்றியும் வணக்கமும் சொல்லி விடைபெறுவது உங்கள் எம்ஜே ரெகோ. வணக்கம் நேயர்களே.